ஓம் நம சிவாயா. இன்னைக்கு நம்ம கும்பராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன் பத்தி பார்க்க போறோம். கும்பராசிக்கு 1ல சனி பகவான் இருக்காரு, 2ல ராகு இருந்தாரு, 4ல குருவும் இருந்தாரு. இந்த பெயர்ச்சினால என்ன ஆக போகுதுன்னா, லக்னத்துக்கே வந்து ராகுவும் வந்துடுறாரு, 7ல கேது இருக்க போறாரு. இத்தனை நாளா வந்து ரொம்ப ஒரு டஃப் பீரியடா தான் இருந்திருக்கும். ஏன்னா வந்து 4ஆம் இடத்துல குரு இருந்திருந்தாலும் லக்னத்து உங்களுக்கு சனி வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்போ தேவையில்லாத அலைச்சல்கள் நிறைய இருக்கும். அந்த எண்டு வரைக்கும் போயிட்டு அந்த விஷயம் முடியாம நீங்க ரிட்டர்ன் திருப்பி வர மாதிரி இருந்திருக்கும். அண்ட் ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் பீரியடா தான் இருந்திருக்கும். அவ்வளோ இருந்த மோசமா இருந்த பீரியட் கொஞ்சம் பெட்டராக போகுது. ரொம்ப ஆஹா ஓஹோன்னு சொல்லலை. ஏன்னா வந்து உங்களுக்கு குரு 5க்கு போறாரு. 5ல இருந்து குரு வந்து உங்க லக்னத்தை பார்க்க போறாரு. ஸோ வந்து ஜூனுக்கு அப்புறம் அந்த பயிற்சி பலனை வந்து ராகு பிளஸ் சனியும் பார்த்துருவாரு. ஸோ ஜென்ரலா வந்து கும்பராசிக்கு அதுக்கப்புறம் வந்து ரொம்ப பெட்டரா இருக்கும். இப்ப இருக்கிறத விட உங்களுடைய situation would improve and would be better. இப்போ வந்து உங்களுக்கு ஒரு 100க்கு 20 மார்க் இருக்குன்னா அப்கமிங் பீரியடுக்கு I would give 100க்கு 50. ஸோ வந்து இப்போ இருக்கிறத விட இன்னும் ஒரு பெட்டரான பீரியடை நோக்கி போக போறீங்க. முடிஞ்சா கீழ்பெரும் பள்ளம் போய் கேது பகவானை பார்த்துட்டு வர்றதும், திருநாகேஸ்வரம் போய் ராகு பகவானை பார்த்துட்டு வர்றதும், பட்டீஸ்வரம் போய் துர்கையை பார்த்துட்டு வர்றதும் கும்பம் செஞ்சா இன்னும் மென்மேலும் நல்லா இருக்கும். வேற யாருக்கும் நான் இந்த இதுவும் சொல்லலை. ஏன்னா வந்து கும்பத்துக்கான கிரகநிலை அப்படி இருக்கிற ஒரு காரணத்தினால இந்த ஒரு சஜஷன் நான் தரேன். டிபெண்ட்ஸ், போகணும்னு ஆசைப்படுறவங்க போகலாம், அவ்வளவுதான். மற்றபடி என்னுடைய மார்க் வந்து 100க்கு 50. கொஞ்சம் கான்ஷியஸா இருக்க வேண்டிய பீரியட். முன்னாடி இருந்த அளவுக்கு கஷ்டம் இப்போ இருக்காது. படிப்படியா எல்லாமே சரியாயிடும் கும்பத்துக்கு. நன்றி.